இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வசிக்கும் ஆப்பிரிக்க பழங்குடியின மக்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். சரித்திரத்தை படித்தவர்கள் யாகூத் பற்றி அறிந்திருக்கலாம். யாகூத் என்பவர் நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர். டெல்லியின் சுல்தானா ரஜியாவுக்கு நெருக்கமான தளபதி. அது ஒரு வரலாற்று ரீதியான கதை. தற்போது ஆப்பிரிக்க பழங்குடியினர் எங்கெல்லாம் வசிக்கிறார்கள், அவர்களின் பின்னணி என்ன என்பது பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். பொதுவாக நீக்ரோ என்பது பாரசீக வார்த்தை. இதன் பொருள் அபிசீனியா வாசிகள். ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் முந்தைய பெயர்தான் இந்த அபிசீனியா. இன்றும் இந்தியாவில் பெரும் அளவிலான ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் வசித்து வருகிறார்கள். இன்று இவர்கள் நீக்ரோக்கள் என்று அழைக்கப்படுவதில்லை, சித்தி என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் ஆயிரக்கணக்கானோர் வசிக்கின்றனர். இந்தியாவில் வசிக்கும் ஆப்பிரிக்க வம்சாவளியை சேர்ந்த இவர்களுடைய எண்ணிக்கை தற்போது ஏறக்குறைய இருபது ஆயிரமாக இருக்கலாம். கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத்தின் சிறிய கிராமங்களிலும் ஹைதராபாத்திலும் வசிக்கக்கூடிய இவர்கள் ஆப்பிரிக்காவின் கிழக்கு பகுதியின் பந்து வம்சத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் எத்தியோப்பியாவிலிருந்து ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் போர்ச்சுகீசியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களால் அடிமைகளாக அழைத்து வரப்பட்டனர். அடிமைகளாகவும் வணிகர்களாகவும் மாலுமிகளாகவும் கூலிப்படையினராகவும் அழைத்து வரப்பட்ட இந்த மக்கள் காலப்போக்கில் இங்கேயே தங்கிவிட்டார்கள். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திலும் சித்தி மக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டதும் மீண்டும் யாரும் தங்களை அடிமைப்படுத்தி விடாமல் இருக்க இந்த சமுதாயத்தினர் காடுகளுக்குள் சென்று வாழத் தொடங்கினர். இன்றும் இந்த சமுதாயத்தினர் ஆங்காங்கே வசிக்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் இருந்து அடிமைகளாக அழைத்து வரப்பட்ட இவர்கள் ஹப்சீஸ் என்று அழைக்கப்பட்டாலும் யாகூப் போன்ற பலர் தங்களுடைய திறமையினால் உயர் பதவிகளை அடைந்தபோது சித்தி என்று சிறப்பு பட்ட பெயர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. திறமை மிக்கவர் என்ற பொருள் கொண்ட சையத், சயீத் என்ற அரபு வார்த்தையில் இருந்து மருவி வந்த பெயர் இது. இந்தியாவில் ஹப்சீஸ் என்ற பெயர் சித்தி என்று எப்போது மாறியது என்று தெரியவில்லை. ஆனால் தற்போது இந்தியாவில் வசிக்கும் ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்தி என்றே அழைக்கப்படுகின்றனர். கர்நாடக மாநிலத்தில் வடக்கு கன்னட மாவட்டத்தில் இந்த சமூகத்தினர் பெருமளவில் வசிக்கின்றனர். காடுகளில் வசிக்கும் இந்த மக்களை பார்த்தால் ஆப்பிரிக்க வம்சாவளியினர் என்று சொல்ல முடியாது. ஆனால் நெருங்கி சென்று பார்த்தால் அவர்களுடைய சுருள் முடி அவர்களுடைய பரம்பரையை பறைசாற்றி விடுகிறது. கன்னடம் மற்றும் கொங்கணி என உள்ளூர் மொழிகளையே பேசும் இந்த சித்தி மக்கள் உடுத்துவதும் இந்தியர்களைப் போலவேதான். மஞ்சுளா, செலாஸ்டியா, சோபினா, ரோம்நச்சனா போன்ற இந்திய, அரேபிய மற்றும் போர்த்துகீசியர்களின் பெயர்களையே வைத்துக் கொள்கின்றனர். குடும்ப பெயராக கர்மேகர் மற்றும் கர்னோட்கர் போன்ற இந்திய பெயர்களை வைத்துக் கொள்கின்றனர். சித்தி சமூகத்தை சேர்ந்தவர்களில் பலர் சூபி முஸ்லிம்கள். கர்நாடக மாநிலத்தில் வசிப்பவர்களில் பெரும்பான்மையோர் கிறிஸ்தவ மதத்தின் கத்தோலிக்க பிரிவை சேர்ந்தவர்கள். இந்தியாவில் வசிக்கும் ஆப்பிரிக்க சமுதாயத்தினர் சிறப்புமிக்க பிரபலமான பல கட்டிடங்களையும் கட்டியிருக்கிறார்கள். அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சித்தி சையத் மசூதி, மும்பைக்கு அருகே முருத்தீவில் அமைந்துள்ள கோட்டை சித்தி மாலிக் என்பவரால் கட்டப்பட்டது.
இந்தியாவில் நீண்ட காலமாக வாழ்ந்து வரும் இவர்கள் உணவு, உடை, பழக்க வழக்கங்கள் என எல்லா விதங்களிலும் இந்தியர்களாகவே மாறிவிட்டார்கள். அவர்கள் இந்தியர்களாகவே மாறிவிட்டாலும் அரசும் பிற மக்களும் இவர்களை முழுமையாக தங்களுடையவர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். விவசாய தொழிலாளிகளாகவும் இதர உடல் உழைப்பு பணிகளிலும் ஈடுபட்டு வரக்கூடிய இவர்கள் காடுகளிலும் தொலைதூர கிராமங்களிலும் வசித்து வருகிறார்கள். கடுமையான உழைப்பையே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிறார்கள். சித்தி சமுதாயத்தினர் இந்தியாவில் மைய நீரோட்டத்திலிருந்து விலகி இருப்பதால் அவர்களுக்கான வேலை வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் குறைவாகவே இருக்கின்றன. வறுமை காரணமாக கல்வி என்பது எப்போதுமே இவர்களின் முன்னுரிமையாக இருந்ததில்லை. வலிமையான உடலை கொண்ட சித்தியின மக்கள் முன்னேறுவதற்கான ஒரே வாய்ப்பு விளையாட்டுத்துறைதான். அவர்களிடம் இருக்கக்கூடிய இயல்பான விளையாட்டுத் திறனை ஊக்குவித்தால் பதக்கம் வெல்லும் வாய்ப்புகள் இருப்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்திய அரசு கண்டறிந்தது. அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மார்கரெட் ஆல்வா தலைமையிலான இந்திய விளையாட்டு ஆணையம் ஆப்பிரிக்க சமூகத்தினருக்கு ஒரு தடகள பயிற்சி வழங்கும் திட்டத்தை தொடங்கியது. ஆப்பிரிக்க பழங்குடியின இளைஞர்களுக்கு ஆஸ்கர் அறக்கட்டளை மற்றும் ஸ்கில்சேர் சர்வதேச அமைப்பு போன்ற அமைப்புகள் பல்வேறு விளையாட்டுகளில் பயிற்சியை கொடுத்து வருகின்றன. அவர்களிடையே கால்பந்து விளையாட்டு பிரபலமானதாக இருக்கிறது. சிலர் ஓட்ட பயிற்சியும் சில பேருக்கு இதர விளையாட்டுகளிலும் பயிற்சி வழங்கப்படுகிறது. இதனிடையே ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையிலான பத்து ஆண்டுகளை ஆப்பிரிக்க வம்சாவளியினரின் தசாப்தமாக ஐநா அனுசரிக்கிறது. எனவே இந்த முறையாவது விடாமுயற்சியுடன் சித்தி சமூகத்தினரை உயர்த்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் மறக்கப்பட்ட அந்த சமூகம் உயர்வதற்கும் ஒட்டுமொத்த சித்தி பழங்குடியினரும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.